ஹாய் ஹலோ மக்களே, குலசை முத்தாரம்மன் கோயிலில் கொடியேறியாச்சு, தசராவும் தொடங்கியாச்சு. எல்லோரும் வேஷம் போட ஆரம்பிச்சிருப்பீங்க. சில பேர் ஆறாம் திருவிழா ஏழாம் திருவிழாக்கு காப்பு கட்டி வேஷம் கட்டி கோயிலுக்கு வருவீங்க. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செட்டோடு வருவோம். அவங்களுக்கும் தனியாக வந்தாலுமே நம்ம என்ன பொருட்கள்லாம் கோயிலுக்குள்ளே கொண்டு வந்தால் நம்ம அலோவ் பண்ணுவாங்க, எதெல்லாம் கொண்டு வரக்கூடாது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமாக கோயில் நிர்வாகத்திலிருந்தும் போலீஸ் அதிகாரிகள் அவங்க தரப்புலேருந்தும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரும்பால் ஆனால் எந்த பொருட்களும் கோயிலுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. அதேமாதிரி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அதை அவங்க வந்து வாங்கி வச்சுக்கிடுவாங்க. பிறகு வந்து நம்ம கோயிலுக்கு கொண்டு வந்து அந்த பொருளை வாங்கி வச்சாச்சுன்னா அம்மன் வளாகத்துக்கிட்ட வரைக்கும் கொண்டு வந்து அந்த பொருளை வாங்கி வச்சா நமக்கு தான் மனசு கஷ்டமாகும். அதனால் இரும்பால் ஆன ஈட்டி, வாள் அது போன்ற பொருட்கள் எதுவுமே கொண்டு வராதிங்க. நீங்கள் ஊரில் செட் அடிக்கும் போது அந்த இரும்பு, வெண்கலம், பித்தளை அதை வச்சு வேஷம் போட்டு அடிச்சுக்கோங்க. ஆனால் குலசை கோயிலுக்கு வரச்சில நீங்கள் அந்த பொருள்லாம் கொண்டு வராதிங்க. அதுக்கு பதிலாக அந்த டைமில் அட்டையில் ஆன பொருட்களை கொண்டு வாங்க. அதே போல் அட்டையில் செஞ்சு கேட்டாலும் செஞ்சு தருவாங்க, இல்லை நம்மளே செய்யணுனாலும் செஞ்சு தரலாம். ஆனால் அந்த மாதிரி அட்டையில் பொருட்கள் கொண்டு வாங்க, அது நமக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதுபோல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜாதி அடையாளங்கள், டிஷர்ட்டு, கையில் ரிப்பன், கொடி இதெல்லாம் நிச்சயமாக கொண்டே வரக்கூடாதுங்க. அதெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படுன்னு காவல்துறை அதிகாரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கொண்டு வந்தாச்சுன்னா இந்த வருஷம் நான் கடுமையாக நடவடிக்கை எடுப்பேன்னு. நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. அம்மன் படத்தை டிஷர்ட்டு, அம்மன் படத்தை போட்ட கொடி அந்த மாதிரி கொண்டு வாங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே அம்மனோட பிள்ளைகள் தான். நம்ம ஜாதி கொடியை கொண்டு வந்து அங்கே போலீஸ் நம்மளை பிடிச்சி மனசு கஷ்டமாக இருக்கும். நாற்பது நாள் நாப் நாற்பத்தெட்டு நாள் விரதம் எடுத்து அந்த பத்தாம் திருவிழா அந்த அம்பாளை பார்க்கங்காட்டி நம்ம இவ்வளோ நாள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து நம்ம வரோம். கடைசி நேரத்தில் நம்ம காவல்துறை அதிகாரி நம்மளை இப்படி பண்ணிட்டாங்கன்னா நமக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம ஒழுங்காக வந்தால் அவங்க ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபுல் சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் வந்து எங்களுக்கு ஒத்துழைச்சி போங்க அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். அதனால் ஜாதி கொடி, ஜாதி டிஷர்ட்டு, ஜாதி ரிப்பன், ஜாதி சம்மந்தப்பட்ட எதுவுமே கொண்டு வராதிங்க. நிச்சயமாக ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுப்பேன்னு காவல்துறை அதிகாரி சொல்லியிருக்காங்க. இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கடற்கரையில் கொடியேற்ற அன்னைக்கு பெரிய சண்டை போல் அந்த நியூஸ் வந்து ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. இப்போ டிவியில் கூட போட்டாங்க, தந்தி டிவி, தலைமுறைன்னு எல்லா டிவிலையும் போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே நாற்பது நாள் விரதம் எடுத்து தான் வரோம். வரச்சில சண்டை என்னாச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மாலை போட்டவங்களே மாலை போட்டவங்களே அடிக்காங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அம்பாளுக்கு எல்லாருமே தம் பிள்ளைகள் தான், அவளுக்கு ஜாதியே கிடையாது. அதனால் குலசையில் ஜாதி வேண்டாம். குலசை வந்து முத்தாரம்மன் தான். குலசை யாருக்கு அந்த அந்த கோஷமும் நமக்கு வேண்டாம். குலசை முத்தாரம்மனுக்கு தான். தயவு செஞ்சு ஜாதி அடையாளத்தை குலசைக்கு கொண்டு வராதிங்க. வர பக்தர்கள், அதே போல் குலசைக்கு வர பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்ம திருச்செந்தூர்லேருந்து குலசை ரோடு, அந்த ஆலந்தலை அந்த ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா வேகத்தடை எங்கேயுமே கிடையாது. அந்த ஆலந்தலையில் மட்டும்தான் வேகத்தடை உண்டு தவிர திருச்செந்தூர் அந்த தெப்போலம் எடிசன் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேருந்து முத்தாரம்மன் கோயில் வரைக்கும் வேகத்தடையே கிடையாது.
ரோடு வேறு பக்காவாக செம்மையாக இருக்குது. அதனால் வண்டியில் எல்லோரும் ஸ்பீடாக தான் போகிறாங்க. அதனால் கொஞ்சம் பையாக போங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. தயவு செஞ்சு எல்லாம் பைக்கில் மெதுவாக போங்க, காரில் போகிறவங்க மெதுவாக போங்க. முத்தாரம்மன் கோயிலுக்கு நைட்டு பாத யாத்திரை நடக்கிற பக்தர்கள் இப்போ ஏழாம் தெருவில் எட்டாம் தெருவில் ஒம்பது பத்து அந்த டைம்லலாம் நிறைய பேர் நைட்டு பா பாத யாத்திரை நடப்பாங்க. நீங்களாம் நடக்கும்போது அந்த ஒளியூட்டும் ட்ரெஸ்ஸு ஃப்ளா ஃப்ளாஷ் அடிக்கணுமா, லைட் அடிச்சிச்சின்னா ஃப்ளாஷ் அடிக்கும். அந்த டிராஃபிக் லைட்டு ட்ரெஸ் மாதிரி சொல்லுவாங்க. அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டுக்கோங்க, கண்டிப்பாக போட்டுக்கோங்க. நைட்டில் வந்து நம்ம ஒழுங்காக நடந்தாலும் வண்டி ஏற்றல வருவாங்க, கரெக்டாக வருவாங்களா சொல்ல முடியாது. அதனால் அதான், ஏன்னா போகிற வழியில் வர லைட்டு வேறு கிடையாது, காட்டு பாதையாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த ஃப்ளாஷ் போடுற அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கோங்க. நைட் நேரம் பைக்லேயோ கார்லேயோ போகிறவங்க நீங்களும் பார்த்தே போங்க. ஏன்னா அந்த டைமில் விரத காலம் மக்கள் நடந்து நடந்து போவாங்க. அவங்க வந்து சில பேர் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டிருக்க மாட்டாங்க தான், ஓரமாக உட்காந்துருக்கலாம், இல்லைன்னா கால் வலின்னு சொல்லி ரெஸ்ட்டு ஒரு இடத்துல உட்காந்துருக்கலாம். உட்கார கூட அவ்வளோ இடம் கிடையாது. ரோடு சைடில் இருக்க மண் பகுதியில் உட்காந்துருக்கணும். நீங்களும் பைக்கில் போகும்போது பார்த்து போங்க, நடக்கிறவங்களும் பார்த்து நடங்க, சேஃபாக வாங்க. கொடியேறி நாலு நாள் தான் ஆகுது. நாலு நாளுக்குள்ளே ஏகப்பட்ட நமக்கு நெகட்டிவ் நியூஸ், ஏகப்பட்ட நியூஸாக வருது. அதை கேட்க வச்சுட்டு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இனி வர ஏழு நாள் இருக்குது. இந்த ஏழு நாள் எந்த குறையும் இல்லாமல் அம்பாள் சிறப்பாக தசரா நடத்தி முடிப்போம். உங்கள் எல்லாரோட சப்போர்ட் அது முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஜாதி அடையாளங்கள் வேண்டாம், இரும்பு பொருட்களை கொண்டு வராதிங்க. பைக்கில் மெதுவாக போங்க, நடந்து போகிறவங்க பார்த்து போங்க. உங்களை மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் மக்களே.